ஸோ அந்த அலைன்மெண்ட் வந்தால் தான் உங்கள் காடி நேராக ஓடும். கையை விட்டாலும் நேராக ஓடும். சரிங்க, அப்படி தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, நேராக ஓடும். Amen. So let's get ourselves tuned. Tune தெரியுமா? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கிட்டாரை வாசிக்கும்போது அது அந்த அந்த ஆறு ஸ்ட்ரிங் சேர்ந்து ஒரு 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 மெலடி கொடுக்கணும். க்ரிங் அப்படின்னு போகணும், ட்ரிங் அப்படின்னு போகணும். சில கிரிங் டுங் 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 அப்படி போணுச்சுன்னா ஏதோ ரெண்டு நரம்பு என்னது, அந்த ஸ்ட்ரிங் என்னாச்சு, டியூனில் இல்லை. அதனால் அது ஃப்ளோவாக இருக்காது, அந்த ஃப்ளோ கிடைக்காது அந்த மாதிரி. ஸோ நம்மளை டியூன் பண்ணணும். இன்னொரு வார்த்தை வந்து காடி பாய்க்கிறவங்களுக்கு ரொம்ப பழக்கமான வார்த்தை அலைன்மெண்ட். அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம், அப்படியே பக்கமாக இழுக்கும்ல, எங்கே கொண்டு போய்ங்க, கடை கொண்டு போய் அலைன்மெண்ட். அவங்க கீழே இறங்கி எல்லாம் அப்புறம் போட்டு மிஷினில் போட்டு உங்கள் காடி டயருக்கு எல்லாம் காமிச்சு எங்கெங்கெல்லாம் பெல் பண்ணோம் எல்லாம் போட்டு கட்டி போட்டு கடை 35 வெள்ளி வாங்கிடுவாங்க. இல்லை இப்போல்லாம் விலையை ஏற்றிட்டான், 50 வெள்ளிக்கிட்ட வந்துருச்சு. ஓகே, ஸோ அந்த அலைன்மெண்ட் வந்தால் தான் உங்கள் காடி நேராக ஓடும். கையை விட்டாலும் நேராக ஓடும். சரிங்க, அப்படி தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, நேராக ஓடும். ரெண்டாவது ஏன் அலைன்மெண்ட் செய்யணும்னா டயரு மக்கன் பண்ணாது. இல்லைன்னா அவங்க டயர் ஒரு பக்கமாக மக்கன் பண்ணிக்கிட்டு போகும். புரியுதா? ஸோ அப்போ உங்கள் டயருக்கு என்ன லைஃப் டைம் வந்து குறைஞ்சிரும். 6 மாதம் ஒரு வருஷம் பாய்க்கிற டயர் நீங்கள் 3 மாதத்துலேயே மாற்ற வேண்டியது வரும். ஸோ அதனால் அந்த அலைன்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஆண்டவரோட டியூன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். ஸோ ஆண்டவரோடு இணைந்து அவரோடு சேர்ந்து செயல்படுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Yeah.